சிவாய நம. அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். நாம் இன்று காண இருப்பது பஞ்சபூத ஸ்தலங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதில் வாயு ஸ்தலமான காளஹஸ்தி தலத்தை பார்க்க போகிறோம். தொண்டை நாட்டு தலமாக விளங்கக்கூடிய ஸ்ரீ காளஹஸ்தி. ஸ்ரீனா சிலந்தி, கால பாம்பு, ஹஸ்தி யானை. இந்த மூன்று ஜீவராசிகளும் எம்பெருமானை வழிபட்டு முத்தி அடைந்த தலம். கண்ணப்ப தேவருக்கும் அருள் புரிந்த தலம். மூலவர் காளத்தி அப்பர், காளதீஸ்வரர். அம்பாளுக்கு மூன்று பெயர்கள் கொண்டார். ஞானாம்பிகை, ஞான பூங்கோதை, ஞான சுந்தரி. இப்படி மூணு பேர் அம்பாளுக்கு உண்டு. சக்தி பீடங்களில் 51வது பீடமாக விளங்குகிறது. தலவிருட்சம் மகிழமரம், தீர்த்தம் சொர்ணமுகி. மூவரால் பாடப்பெற்ற தலம். ஞானசம்பந்தர் 2 பதிகங்களும், நாவுக்கரசர் ஒரு பதிகமும், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒரு பதிகம். இப்படி மூவரால் பாடப்பெற்ற பாடல்ல 4 பாடல்கள் அந்த தலத்தில் உள்ளது. இதனுடைய தொடர்ச்சியை இனி வரும் அடுத்தடுத்து வரும் பதிகங்களில் நான் சொல்றேன், பார்க்கலாம். இப்ப நம்ம பாடலுக்கு போலாம். திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய மூன்றாம் திருமுறையிலிருந்து வரும் பாடல். தலம் திருக்காளஹஸ்தி, பண் கொல்லி, ராகம் நவரோஸ், தாளம் மிஸ்ரசாபு. மிஸ்ரசாபு 2 தட்டு மேல 2 தட்டு கீழே. தக்கீட தக்க திமி, தக்கீட தக்க திமி, தக்கீட தக்க திமி. ஒரு லைனுக்கு 4 மிஸ்ரசாபு. பாராயண முறையில பாத்தீங்கன்னா கண்டசாபு அப்படியே மாறும். 3 கவுண்டிங். தக்க தக்கீட தக்க தக்கீட தக்க தக்கீட. இப்ப நம்ம பாடலை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். சந்தமாரகிலோடு சாதிகே கம்மரம் உந்து மாமுகலில் கரையினில் உமையொடும் மல்லமார் பொழில்வளர் மல்குவண் காளத்தி
எந்தையார் இணையடி என் மனத்து உள்ளவே. எந்தையார் இணையடி என் மனத்து உள்ளவே. ஆலமாமரவமோடு அமைந்த சீர் சந்தன சாலமா பீலியும் சண்பக முந்தியே காலமார் முகலி வந்தனை தரு காளத்தி நீலமார் கண்டனை நினையுமா நினைவதே. கோங்கமே குரவமே கொன்றையம் பாலிரி மூங்கில் வந்தனை தரு முகலியின் கரையினில் ஆங்கம காளத்தி அடிகளை அடிதொழ நீங்குவென் துயர்கெடும் வீடெளிதாகுமே. கரும்பு தேன் கட்டியும் கதலியின் கனிகளும் அரும்பு நீர் முகலின் கரையினில் அணிமதி ஒருங்குவார் சடையினன் காளத்தி ஒருவனை திரும்புவாரவர்கள் தாம் விண்ணோல காண்பரே. வரைதரும் அகிலோடு மாமுத்தம் முந்தியே திரைதரு முகலின் கரையினில் தேமலர் விரைதரு சடைமுடி காளத்தி விண்ணவள் நிறைதரு கழலினை நித்தலும் நினைமினே. முத்து மாமணிகளும் முழுமலர் திரள்களும் எத்துமா முகலியின் கரையினில் எழில்பெற கத்திட அரக்கனை கால்விரல் ஊன்றிய அத்தன்றன் காலத்தை அணைவது கருமமே. மண்ணு மாவேங்கையும் மருதுகள் விரும்பி நன்னுமா முகலின் கரையினில் நன்மை சேர் வண்ண மாமலரவன் மாலவன் காண்கிலார் அண்ணலார் காளத்தி ஆங்கனை துய்மினே வீங்கிய உடலினர் விரிதரு துவருடை பாங்கிலார் சொலைவிடும் பரனடி பணியுமின் ஓங்குவண் காளத்தி உள்ள மோருணர்தர வாங்கிடும் வினைகளை வானவர் கொருவனே. வாங்கிடும் வினைகளை வானவர் கொருவனே. அட்டமா சித்திகள் அனைதரு காளத்தி வட்டமா சடையனை வயலனி காழியான சிட்டனார் மறைவளர் ஞான சம்பந்தன் சொல் இட்டமா பாடுவார்க்கு இல்லையாம் பாவமே. இட்டமா பாடுவார்க்கு இல்லையாம் பாவமே. இல்லையாம் பாவமே. திருச்சிற்றம்பலம்.